வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் அற்புதமான விஷயங்களை இந்த கடகராச ராசியில் கடக மாதத்தில் பிறந்து விருச்சிக ராசியாக கொண்ட உங்களுக்கு மிக அற்புதமான பலனை தரும். எப்படி அற்புதமான பலனை தரும்? ஐயா ரெண்டு கஞ்சிக்கு உடையவர் போய் எட்டில் உட்கார்ந்துருக்கார், எப்படி அற்புதமான பலனை தரும்? இந்த கேள்வியை நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அந்த குரு உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கிறார், உங்களுடைய ரெண்டாம் பாவத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய மூன்றாம் பாவத்தையும் பார்க்கிறார், அதாவது சுகஸ்தானத்தை பார்க்கிறார், நாலாம் இடத்தை. இப்படி பார்வையின் மூலமாக உங்களுக்கு அற்புதமான சில விஷயங்கள் நடக்கும். பிள்ளைங்க வேலை கிடைக்கும், பிள்ளைங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கும். சில சில பேருக்கு தான் சில பேருக்கு தான் கஷ்டம் தரும், எல்லாருக்கும் இல்லை. ஒரு சிலருக்கு சிறப்பான அம்சத்தை குரு போய் எங்கே உட்காந்து பார்க்குறாரு, அந்த மிதுனத்திலிருந்து பார்க்குறார். அந்த மிதுனத்திலிருந்து பார்க்கும்போது சூரியனுக்கு பன்னிரெண்டில் குரு இருந்தால் என்ன செய்வார் என்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படிப்பட்ட அந்த கேள்விக்கான பதில்தான் இங்கு செயல்படும். ஒரு கிரகம் ஒரு கிரகத்திற்கு முன்னோ பின்னோ இருந்தால் அதோட சக்தி எப்படி வெளிப்படும் என்று சொல்றதுக்கு இந்த விருச்சிக மாதத்தில் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், இந்த கடக மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டில் குரு பார்வை, அதற்கு பன்னெண்டில் குரு பார்வை. கண்டிப்பாக ரெண்டுக்கும் பன்னிரெண்டுக்கும் குரு பார்வை இருக்குதுன்னா, நாலாம் இடத்தையும் பார்க்குதுன்னா வீடு வாசல் கட்டுறதோ, இல்லை ஒரு புது வீடு மாற்றுறத மாறி போகிறதோ, இல்லை உங்களுடைய ஒரு சிறு இடமாவது கொஞ்சம் அதிகப்படுத்தி வாங்கி சேர்த்து கொள்வதோ, இல்லை இதுவரையும் உங்களுக்கு சிரமம் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க, அப்பா இந்த காரியத்தை நீயே செஞ்சுக்கப்பா, நீயே வச்சுக்கோ, இனிமே என்னோட கேட்காத அன்ற மாதிரி உங்களை விட்டு விலகுவார்கள். எதன் மூலமாக உங்களுக்கு நல்லதை சொல்லிவிட்டு விலகுவார்கள், நல்லதை காட்டி விட்டு விலகுவார்கள். சில பேர் ஒன்றுமே சொல்லாத போயிடுவாங்க. ஆனால் இப்படி திடீர்னு போயிட்டாங்கன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வழி திறக்கும், ஒரு வழி கிடைக்கும். அவர்கள் இருக்கிற வரை உங்களுக்கு அது புரிஞ்சிருக்காது. அவர்கள் அந்தாண்டா போனால் தான் உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு செய்து தரும்.
நீங்கள் இன்னும் நுட்பமான விஷயத்தை கேட்கணுன்னா உங்கள் date of birth, time of birth, place of birth கொடுத்து அதோடைய கணக்கை வாங்கி அந்த கணக்கின் மூலமாக இந்த ஆண்டு ஓர் ஆண்டு வரையும் எப்படி எப்படியெல்லாம் தன்னுடைய பலன் நடக்கும், அதை எப்படியெல்லாம் செய்து மேலும் மேலும் விருத்தியாக வைக்கலாம், இந்த நுட்பம்லாம் உங்கள் ஜாதகத்தை கொண்டு தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். பல பேரும் பல விதமான கேள்விகளை தந்தாலும் அந்த கேள்விகளின் நுட்பத்தை உணர்ந்து நாங்கள் புது புது விதமாக உங்களுக்கு புரியும் அளவிற்கு பல விஷயங்களை செய்து தந்து கொண்டிருக்கிறோம். பரிகாரம் பரிகாரம் என்பது உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்வதுதான் பரிகாரம். உங்களை நீங்கள் உணர்ந்து எங்கு பேச வேண்டும், எங்கு பேச வேண்டாம் என்பதை உணர்ந்து கொண்டால் அற்புதமான பரிகாரம். சில நேரங்களில் இயற்கையாகவே அந்த பரிகாரத்தை செய்துவிடும், அதற்கு அலைய வேண்டிய அவசியமில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலாம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடக மாதத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படிப்பட்ட உன்னதமான காரியங்கள் சிறப்பாக நடக்கும். வீட்டில் சிறு சண்டையும் உண்டு, பெரு சண்டையும் உண்டு. அந்த சண்டை சச்சரவினால் மன தளர்வும் ஒரு சிலருக்கு உண்டு. சிலருக்கு கண்ணை செக் பண்ணுறதுக்காக போக வேண்டிய சூழ்நிலை வரும். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போகலாம், பயணத்தில் பிரச்சனை வரலாம், பொருளாதாரத்தில் ச சிறப்பினை தருவ தருமா என்ற கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிடாத கிடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மறுபடி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு மறந்துடுவீங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும். மற்றவர்களோடு செயல்படும்போது நீங்கள் மாட்டிலே செயல்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, அடுத்தவங்க பார்த்து என்னப்பா இவ்வளோ நேரம் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை புதுவிதமான ஒரு செயல்பாட்டை உருவாக்குகின்ற தன்மை உங்களுக்கு இப்பொழுதுக்கு வரும். உங்களுடைய வளர்ச்சியில் நிறைய மாற்றங்கள் வரும். இந்த ஒரு மாதத்தில் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னு கேட்டால் பல மாதங்களாக எதிர்பார்த்தது இந்த மாதத்தில் வரும். அது திறவுகோல் தானே. நீர் ராசிக்குள் சில கிரகங்கள் வரும்போது நீரடித்து விலகி போவதில்லை, நீரும் நீரும் பிரிந்து போவதில்லை, இணைந்து போவோம். அப்படி தான் இங்கே இருக்க சந்திரனும் சு அங்கே இருக்கிற சூரியனும் ஒன்றுக்கொன்று தரம் வாய்ந்ததாகவும் தன்மான உணர்வு வாய்ந்ததாக இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்கள் மிகவும் அற்புதமாக இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தயவு செய்து எவரும் ஒருவருக்கொருவர் கோபத்தை செய்யாதீர்கள். உங்களுக்கு சில கோபத்தால் தன்னுடைய நடக்கிற காரியத்தெல்லாம் நடக்காதபடி கெடுத்து விட்டுருவீங்க.
கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டியதை பொறுமையாக இருந்துவீங்க. அதனால் கிடைக்கிற பலனும் கிடைக்காமல் போய்விடுவதற்கான வாய்ப்பை நிறைய பட்டு இருப்பீங்க. அது மாதிரி செய்யாதீர்கள். விருச்சிக ராசி நேயர்களில் இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க, மிக அற்புதமான மனிதர்கள். இவர்கள் வந்து மற்றவர்கள் செய்த சாதனையெல்லாம் தனக்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு தன்னோட பயணப்பாதையில் சிறப்பாக போகிறவர்களும் உண்டு. ஆகையினால் இந்த கடக மாதத்தில் துளாராசியில் பிறந்தவர்கள் அவருடைய பயணப்பாதை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதற்கான இந்த நேரம் உங்களுக்கு நல்ல வழிவகை வழங்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பளவான். உங்களை பலவிதமாக உங்கள் கேள்விகளுக்கு பதில் கூறினாலும் நான் பொது பலனாக கூறி வந்த இதை உங்களுடைய ஜாதகத்தோடு இணைத்து எப்படி கூற வேண்டும் என்பதை நீங்கள் கேட்கிறீர்களோ, தேவை கேட்கிறீர்களோ, அந்த தேவைக்கேற்ப உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு அதை கணிதமிட்டு உங்கள் date of birth, time of birth, place of பர்த்துக்கு எடுத்து அதன் மூலமாக கணிதம் பண்ணி அதன் மூலமாக அதில் உள்ள நுட்பங்களை ஆராய்ந்து அதற்காக ஒரு வீடியோ, அதனுடைய விளக்கங்கள் சொல்வதற்கு ஒரு ஆடியோ, மேலும் நேரடியாக கேட்பதாக இருந்தாலும் கேட்டு முழுமையாக தெரிந்து கொள்கின்ற ஒரு சூழலை நீங்கள் உருவாக்குவதற்காக நீங்கள் கீழே கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் உள்ள அந்த எண்ணை பயன்படுத்துங்கள். என்னை தொடர்ந்து என்னுடைய பதிலை எதிர்பார்க்கும் உங்களுக்கு உங்களுடைய date of birth, time of birth வாங்கிய ஓ ஐந்து நாட்களுக்குள், இரண்டு நாட்களிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் உங்களுக்கு வீடியோ மூலமாக எல்லா காரியமும் செய்து தருவதற்காக இந்த காலதாமதமாகும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்தாலும் உங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் என்னை வாட்ஸ்அப் மூலமாக சந்தித்து பல கேள்விகளுக்கு உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான்.